அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், நீர் இரவெல்லாம் நின்று வணங்கி பகலெல்லாம் நோன்பு நோற்பதாக கேள்விப்பட்டேனே, அது உண்மையா என்று கேட்டார்கள். நான், உண்மைதான், நான் அவ்வாறு செய்கிறேன் என்றேன். அவர்கள், இவ்வாறு நீர் செய்தால் உம்முடைய கண்கள் சொருகிவிடும், உமது உடல் நலிந்துவிடும். நீர் உமது கண்ணுக்குச் செய்ய வேண்டிய கடமைகளும் உள்ளன. உமது உடலுக்குச் செய்ய வேண்டிய கடமைகளும் உள்ளன. உம் இல்லத்தாருக்குச் செய்ய வேண்டிய கடமைகளும் உள்ளன. எனவே நீர் சிறிது நேரம் தொழுவீராக, சிறிது நேரம் உறங்குவீராக. ஒரு நாள் நோன்பு நோற்பீராக, ஒரு நாள் நோன்பை விட்டுவிடுவீராக என்றார்கள். யூத். நூல் ஸஹீஹ் முஸ்லீம் 2143.